ஆடி மாசத்துல வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு நாளில் ஒன்று தாங்க வரலட்சுமி விரதம். சுமங்கலி பெண்கள் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளில் மகாலட்சுமியுடைய மனமானது குளிரும்படி பூஜைகள் செய்து வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் மங்களங்கள் நிறைந்திருக்குங்க. அதே போல் மகாலட்சுமியினுடைய அருளால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடி வருங்க. இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் எந்த நாளில் வருது, இந்த நாளில் எப்படி வழிபட வேணும், எந்த முறையில் வழிபட்டோம்னா மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. வரலட்சுமி விரதம் என்பது ரொம்பவே சக்தி வாய்ந்த விரதவாட்டு வழிமுறைகளில் ஒன்றாகுங்க. இது செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டீங்கன்னா கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. தன்னை வேண்டுவோர்க்கு கேட்கக்கூடிய வரங்களை தரக்கூடியவங்க லட்சுமி என்பதால் அவளுக்கு வரலட்சுமி என்று பெயர் வந்ததாகவும் சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய குடும்ப நலனுக்காகவும் கணவருடைய நீண்ட ஆயுளுக்காகவும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காகவும் செல்வ வளம் பெருக வேணும் என்பதற்காகவும் சுபிட்சம் உண்டாக வேணும், குழந்தைகள் மற்றும் கணவருடைய ஆயுள் ஆரோக்கியத்தில் அமைதி கிடைக்க வேணும் என்பதற்காகவும் நிறைவான வாழ்க்கை வேண்டி பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்து மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைத்து பூஜைகள் செய்து வழிபாடு செய்வாங்க. மகாலட்சுமியோட அருளையும் ஆசையும் பெறுவதற்குரிய நாளாகவும் இந்த வரலட்சுமி விரதம் சொல்லப்படுதுங்க. இதை varalakshmi nombu, மாங்கல்ய நோன்பு, சுமங்கலி விரதம் என்ற பல பெயர்களால் மக்களால் சொல்லப்படுதுங்க. வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டாங்களா அஷ்டலட்சுமிகள் என்று சொல்லக்கூடிய 8 லட்சுமியோடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு இணையான பலன்கள் கிடைக்குங்க. இந்த நாளில் திருமணமான பெண்கள் மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாத பெண்களும் நல்ல கணவர் அமைய வேணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நோன்பு கயிறு கட்டி கொண்டு விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. வருஷத்துல ஆடி மாதம் வளர்ப்பிறையில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமையில வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரலட்சுமி விரதம் கொண்டாடப்பட இருக்குதுங்க. அதாவது பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இந்த லட்சுமி பூஜையானது நடைபெற இருக்குதுங்க. அதனால ஆகஸ்ட் 7ஆம் தேதியே வீட்டை சுத்தம் செய்ய வேணுங்க. பூஜைக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி வைக்க வேணுங்க. அதே போல வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய நாளில் சில கலசம் வைத்து வழிபாடு செய்வது வழக்கத்தில் இருந்து வருதுங்க. சில சாதாரணமாக மகாலட்சுமி படத்தை வைத்து கூட பூஜை செய்து வழிபாடு செய்வாங்க.
நாளில் மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைத்து மங்கள பொருட்களை சமர்ப்பணம் செஞ்சு பழங்கள் மற்றும் சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. விரத நாளில் மகாலட்சுமியோடைய 108 திருநாமங்களை சொல்லியும் லட்சுமி அஷ்டோத்திர சத நாமவழியை சொல்லியோ இல்லைன்னா ஸ்ரீ சுத்தம் பாராயணம் செய்து இந்த நாளில் அம்பிகையை வழிபடுவது சிறப்பானதாகுங்க. அதோடு சுமங்கலி பெண்கள் வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை தாம்பூலத்தில் வைத்து கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. வயதில் மூத்த சுமங்கலி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட கைகளால் நோன்பு கயிறை கட்டிக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மகாலட்சுமியுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வரலட்சுமி விரதம் இருந்தாலும் சரிங்க, வீட்டில் வரலட்சுமி பூஜை செய்து வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, அந்த வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக நிறைந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய நாளில் வீட்டில் லட்சுமிக்கு குங்குமம், வாசனை பூக்களை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போல் விளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி செய்வதன் மூலமாக பொருளாதார சிக்கலானது தீர்ந்து விடுங்க. கடன் பிரச்சனை அனைத்துமே நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. வீட்டில் வழக்கமாக வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடியவங்க மட்டும் இல்லாமல் புதுசாக வரலட்சுமி விரதம் இருக்க நினைப்பவங்களும் இந்த விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. இதனால் மகாலட்சுமியுடைய அருள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. விரத நாளில் நம்முடைய வீட்டை சுத்தம் செஞ்சு வீட்டு வாசலில் கோலம் போட வேணுங்க. அதற்கு பிறகு மாவிளை தோரணம் கட்ட வேணுங்க. கலசம் வைத்து அதில் பச்சரிசி, காதோலை, கருகுமணி, மஞ்சள் துண்டு, குங்குமம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் எல்லாத்தையுமே போட வேணுங்க. தேங்காயை மஞ்சள் பூசி அலங்கரித்து கலசத்தின் மேலே வைக்க வேணுங்க. லட்சுமி தேவியை வீட்டிற்குள்ளே அழைத்து பூஜைகளை தொடங்க வேணுங்க. நெய்வேத்தியமாக இனிப்பு பொங்கல் இல்லைன்னா பால் பாயாசம் போன்றவற்றை படைத்து வழிபாடு செய்யலாங்க. நோன்பு கயிறு அணிந்து விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. திருமணமான பெண்கள் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. வரலட்சுமி என்றால் வரம் தரும் தெய்வம் என்று பொருளாகுமாங்க. வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பது அமைதி மற்றும் செழிப்பின் ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. வரலட்சுமி விரத வழிபாட்டு இரண்டு முறையாக கடைபிடிக்கலாங்க. ஒன்று படம் வைத்து வழிபடலாங்க, மற்றொன்று கலசத்தை வைத்து மகாலட்சுமியை வழிபடலாங்க. இந்த ஆண்டு மட்டும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க படம் வைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. தொடர்ந்து அனைத்து வருஷமே வரலட்சுமி விரதம் இருக்க முடியும்னு சொல்லக்கூடியவங்க கலசத்தை வைத்து நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாங்க. திருமணமான பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் பாரம்பரியமாக விரதம் இருந்து பூஜைகள் செய்து அதற்கு பின்னாடி தங்களுடைய நோன்பை முடிச்சுக்குவாங்க. வரலட்சுமி விரதம் என்பது பக்தியின் வெளிப்பாடாகவும் வரலட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு நாளாகவும் சொல்லப்படுதுங்க. நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி, மன நிம்மதியை தரக்கூடிய மகாலட்சுமியை நம்முடைய வீட்டுக்கு வர வைப்பதற்கும், நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி எப்போதுமே நிரந்தரமாக வாசம் செய்வதற்கும், அவளுடைய அருள் பார்வை நம்ம மீது படுவதற்கும் வீட்டில் சில எளிய வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. என்னத்தை செய்தால் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்க என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. செல்வ வளம், சொத்துக்கள், அதிகாரம், அழகு, குழந்தை பேறு ஆகியவற்றுக்கு காரணமாக இருக்கக்கூடிய தெய்வமாக மகாலட்சுமி பார்க்கப்படுறாங்க.
இந்துக்களுடைய வழிபாட்டு முறையில் விநாயகருக்கு அடுத்தபடியாக மகாலட்சுமி வழிபாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. ஒரு வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் நிலைத்திருக்க வேணும்னா அஷ்டலட்சுமிகளுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க வேணுங்க. எங்கெல்லாம் லட்சுமி தேவி இருக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் துன்பம் வறுமை என்பது இருக்கவே இருக்காதுங்க. ஆனால் அனைத்து வீடுகளுமே லட்சுமி தேவி வழிபாட்டை அவசியமாக செய்வேணுங்க. மகாலட்சுமி வழிபாட்டுக்கு ஏற்ற நாளாக வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. மகாவிஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமி நவராத்திரியின் 4, 5 மற்றும் 6ஆம் நாளுக்குரிய தெய்வமாகவும் சொல்லப்படுறாங்க. இந்த நாளில் அலைமகளான மகாலட்சுமியை வழிபட்டோம்னா வருஷந்தோறும் வீட்டில் செல்வ வளம் நிலைத்திருக்குன்னு சொல்லலாங்க. மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு அவருடைய படம் இல்லைன்னா அவருடைய சிலையை வீட்டில் வைத்து தொடர்ந்து பூஜை செய்துட்டு வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. இதை தவிர 8 விதமான விஷயங்களை வீட்டில் செஞ்சுட்டு வந்தோம்னா மகாலட்சுமி நம்முடைய வீட்டுக்கு தேடி வருவாங்கன்னு சொல்லலாங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் எப்படி கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைத்து வீடு முழுவதும் கிருஷ்ணருடைய பாதங்களை வரைந்து வைக்கிறோமோ அதே போல் மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைத்து பூஜை அறையில் அவருடைய பாதங்களை வரைந்து வைக்க வேணுங்க. மகாவிஷ்ணுவோட திருமார்பில் நிரந்தரமாக வாசம் செய்து கொண்டிருப்பவள் திருமகள்னு சொல்லலாங்க. அதனால தாங்க இது மகாவிஷ்ணுவும் நம்முடைய வீட்டிற்கு அழைத்து வர வைக்கக்கூடுன்னு சொல்லலாங்க. இவர்கள் இருவருடைய ஆசைகளும் கிடைத்து விட்டுச்சுன்னா போதுங்க, அனைத்து விதமான பாவங்களும் சாபங்களும் நீங்கி நம்முடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படுங்க. நம்முடைய வாழ்க்கையில ஒரு அமைதியும் நிலவுங்க. லட்சுமியோட அருளை பெறுவதற்கு நம்ம தினமும் மனமுருகி லட்சுமி காயத்ரி மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேணுங்க. இந்த மந்திர ஜபத்தின் போது தாமரை மணி மாலையை கையில் வைத்து கொண்டு நம்ம ஜபம் செய்வது ரொம்பவே விசேஷமான பலன்களை கொடுக்குங்க. தாமரையில லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க தாமரை மணி மாலையை கையில் வைத்து கொண்டு லட்சுமிக்குரிய மந்திரங்களை சொல்லிட்டு வந்தோம்னா வறுமையிலிருந்து விடுபட முடியும்னு சொல்லலாங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில தினமும் 2 மண் அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதோடு தாமரை மலர்கள், தேங்காய், ஏதாவது ஒரு இனிப்பு இல்லைன்னா பாயாசத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. இது மகாலட்சுமியுடைய மனதை குளிரச் செய்யுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை நாளில் நம்முடைய வீட்டில் தாமரை தண்டு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இது மகாலட்சுமியுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. திருமண தடை இருந்துச்சுன்னா அந்த தடையானது விலகிவிடுங்க. துளசி செடிக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. துளசி செடியில் அனைத்து தெய்வங்களுமே வாசம் செய்கிறாங்க என்பது வைதிகமாக சொல்லப்படுதுங்க. துளசி செடிக்கு முன்னாடி ஊதுபத்தி ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இப்படி செய்வதால அந்த இடமே தெய்வீகமயமாக மாறிடுங்க. மூங்கில்ல செய்யப்பட்ட புல்லாங்குழலை நம்மளோட வீட்டில் வச்சிருந்தோம்னா வீட்டில் அமைதியும் ஒற்றுமையும் ஏற்படுங்க. இதை எப்போதுமே பட்டு துணியில சுற்றி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. புல்லாங்குழல் மகாவிஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணருக்கு ரொம்பவே விருப்பமான பொருளாகுங்க. இது கிருஷ்ணருடைய அருள் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியுடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற்றுத்தருங்க.
புல்லாங்குழலை நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சோம்னா வீடு முழுவதுமே மங்களகரமான அதிர்வலைகள் ஏற்படுங்க. குடும்பத்தில் அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் ஏற்படுங்க. கிழமை நாளில் அரிசியில் வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுப்பது மிகவும் புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. பசுவோட உடல்ல 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வாங்க என்பது ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இதனால் பசுமாட்டிற்கு நம்ம உணவளிப்பதால் மகாலட்சுமி மகிழ்ச்சி அடைவாங்கன்னு சொல்லலாங்க. நம்முடைய வீட்டில் செல்வ வளம் பெருகுங்க. வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்குங்க. இது வரைக்கும் இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்துமே விலகி விடுங்க. பாவங்கள் அனைத்துமே நீங்கி விடுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.